நாட்டின் முதுகெலும்பு என்று கூறப்படுற இந்த விவசாயிகளுக்கு இன்று நடைபெறுறது என்ன? இந்த விவசாயிகள் வந்து பாதிக்க அரச சோலார் என்ற திட்டத்தின் கீழால எங்கள்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யறதுக்கு இந்த காணிகளுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அறிகிறோம். இந்த காணிகளை பறி கொடுத்த இதை இந்த பயிர் செய்ய நிலங்களை நம்பி வாழ்கின்ற 4200க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி?
சோலார் பவர் செயல் திட்டத்தை அங்கே மேற்கொள்வதாக, அதாவது இவ்வருட அறுவடையின் பின்னர் அந்த இடத்திலே சோலார் பவர் ப்ராஜெக்டை நிறுவுவதாக நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் எங்கே செல்வது? எங்களுடைய குழந்தை குட்டிகளை கொண்டு நாங்கள் எங்கே செல்வது?
ගරු සභාපතිතුමාට ඒ කාණික බාර දෙනවා. කාණිය தொடர்பாக வெளியிலே ஒரு பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
தொடர்ச்சியாக செய்து வருகின்ற அந்த வேளாண்மைக்கு இது மட்டுமல்ல, அரசாங்கம் எங்களுக்கு துரிசு அமைத்தல், குளக்கட்டு புனரமைப்பு, குளக்கட்டு அமைப்பு புனரமைத்தல் என்று பல்வேறு உதவிகளை செய்தது. கடந்த வருடமும் வாரி சௌபாகியா திட்டத்தின் கீழ் அரசாங்கம் எங்களுக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல் தகரொட்டுவான் குளத்தை புனரமைப்பு செய்து 80% செயற்பாடுகள் முடிவுறும் தருவாயில் இலங்கை துறைமுக அதிகாரிகள் எங்கிருந்து முளைத்தனரோ அங்கே வந்து எங்களுடைய செயற்பாடுகளை தடுத்து நிறுத்தினர். இதனால் விளைநிலங்கள் அழிவுற்று வேளாண்மையும் சேதமடைந்து ஏழை விவசாயிகள் பஞ்சத்தில் இருக்கின்றனர். தற்போது எங்களுடைய 2 ஏக்கர் நிலம் வாழ்வாதார ஜீவனோபாயம் அந்த இடத்தை தற்போது நாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறோம். எவ்வாறென்றால் சோலார் பவர் செயல் திட்டத்தை அங்கே மேற்கொள்வதாக, அதாவது இவ்வருட அறுவடையின் பின்னர் அந்த இடத்திலே சோலார் பவர் ப்ராஜெக்டை நிறுவுவதாக நாங்கள் அறிந்து கொள்கின்றோம். ஆகவே நாங்கள் எங்கே செல்வது? எங்களுடைய குழந்தை குட்டிகளை கொண்டு நாங்கள் எங்கே செல்வது? எல்லாருமே 2 ஏக்கர் அல்லது 1 ஏக்கர் உள்ள விவசாயிகள், ஏழை விவசாயிகள். நாங்கள் எங்களுடைய ஜீவனோபாயம் அங்கே மரவள்ளி கிழங்கும் அங்கே எடுக்கப்படுகின்ற சோறும் தான். கால்நடைகளுடன் மட்டுமல்ல யானைகளுடனும் போராடி நாங்கள் அங்கே விவசாயம் செய்து வருகின்றோம். எங்களுடைய அந்த விளைநிலங்களை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். அதாவது துறைமுக அதிகார சபையின் இடையூறுகள் எங்களை விடுவித்து எங்களுடைய விளைநிலங்களை எங்களுக்கு பெற்றுத்தருமாறு கேட்டு நாங்கள் வினயமாக இங்கே வேண்டி நிற்கின்றோம்.
அம்மன்குல விவசாய சம்மேளனத்தில் உட்பட்ட பிற பிரதேசத்தில் நாங்கள் விவசாயம் செய்து வருகிறோம். எமது காணிகளில் 60 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். எந்த தங்கு தடையுமின்றி அரசினால் ஏழை விவசாயிகளுக்காக வழங்கப்பட்ட நடுத்தர மக்களுக்காக வழங்கப்பட்ட இந்த காணிகளில் இப்போ நாங்கள் செய்து வர இந்த விவசாயம் வந்து தற்போது ஒரு விதமான பாதிப்பும் இல்லாமல் தங்குதடை என்று அரசால மானியங்களையும் பெற்று நாங்கள் செய்து வருகிறோம். நாட்டின் முதுகெலும்பு என்று கூறப்படுற இந்த விவசாயிகளுக்கு இன்று நடைபெறுறது என்ன? இந்த விவசாயிகள் வந்து பாதிக்க அரசு சோலார் என்ற திட்டத்தின் கீழால எங்கள்கிட்ட இருந்து பறிமுதல் செய்யறதுக்கு இந்த காணிகளுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அறிகிறோம். இந்த காணிகளை பறிவு கொடுத்த இதை இந்த பயிர் செய்ய நிலங்களை நம்பி வாழ்கின்ற 4200க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி? இந்த மக்களுக்கு எவ்வாறு வகை சொல்ல போது இந்த அரசாங்கங்களும் இந்த ஆட்சியை மேற்கொள்கிற அதிகாரிகளும் எங்களுக்கான ஒரு தீர்வை நிரந்தரமாக பெற்றுத்தரும்படி உங்கள்கிட்ட தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த மக்களுக்கு நீங்க பாராமுகமாக இருந்தீங்கன்னா இந்த மக்கள் நடுத்தெருவிலையும் உயிர்களை இழப்பதற்குரிய வழிவகைகள் தான் இருக்கின்றது. அப்படியே ஒரு சூழ்நிலைக்கு மக்களை தள்ளாதீங்க. தயவு செய்து இந்த அரசாங்கத்தையும் இந்த ப்ரொஜெக்டுகளை செய்கிற இந்த நிறுவனங்களையும் கேட்டுக்கொள்கிறோம். மக்களை நீங்கள் முதல் கன்சிடர் பண்ணுங்க. மக்களை நீங்க முதல் அவங்களோட பிரச்சனை என்னன்றதை முதல் கேட்டு அந்த மக்களுக்கான தீர்வுக்கு ஒரு வழியை செய்து உங்களோட அபிவிருத்தி செய்யுங்க. இந்த நாட்டில் நடக்கிற அபிவிருத்திக்கு நாங்கள் ஒரு காலமுமே எதிர்ப்பு இல்லை. ஆனால் அந்த அபிவிருத்தி ஏழை விவசாய மடியில அடிச்சு தான் வர்றதுன்னு சொன்னா இந்த விவசாய நாடு என்று அடையாளப்படுத்தப்படுற இந்த நாடு அப்படி ஒரு அடையாளத்தை இனி ஏற்படுத்தாதுங்க. இந்த நாட்டுக்கு விவசாய நாடு என்ற அடையாளம் தேவையில்லை. இந்த நாடு வந்து விவசாய நாடாக அடையாளப்படுத்தப்பட்டால் முதலில் விவசாயிகளை மதியுங்க. இந்த விவசாயிகளுக்கு ஒரு வழி சொல்லுங்க. விவசாயிகளை நீங்க நினைச்ச மாதிரி ஏறி மிதிக்கிறதா இருந்தா இந்த நாட்டில் என்னத்துக்கு மக்கள்? அதுக்கு ஒரு வழிவகை சொல்லி இந்த விவசாயிகளுக்கான ஒரு தீர்வை சொல்லி நீங்க அபிவிருத்தியை செய்யுங்க. நாங்களும் சேர்ந்து உங்களோட அபிவிருத்திக்கு வாரோம். இல்லாட்டி எங்களால் வேற ஒன்றும் செய்ய இயலாது. தயவு செய்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் பாராளுமன்ற உறுப்பினரும் மந்திரிகளும் எங்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வை இன்றைக்கு காய்ச்சிட்டு போய் நாளைக்கு விடுற மாதிரி இல்லாமல் நிரந்தரமான ஒரு தீர்வை தர சொல்லி உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சோலார் செயற்திட்டத்தை யார் மேற்கொள்ள போறாங்கன்றது தெரியும்.
சோலார் திட்டத்தை இலங்கை அரசாங்கத்தோட அனுமதியோட இந்திய நிறுவனங்கள் செய்வதாக தான் நாங்கள் அறிகிறோம். அந்த இந்திய நிறுவனத்தோட வேற யாரும் இருக்கிறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் எங்களுக்கு
துறைமுக அதிகார சபை, இலங்கை
சன்ரைஸ் என்று சொல்றாங்க. எங்களுக்கு அது நாங்கள் விவசாயிகள், எங்களுக்கு பெரிய ஆவண ரீதியான விஷயங்கள் நிறைய தெரியாது.
ப்ளூசன் நிறுவனம், சோலார் பவர் ப்ராஜெக்ட்.
ஆனால் எங்களோட நிலங்கள்ல பிரச்சனை வரைக்கும் நாங்கள் உங்கள்கிட்ட வாரோம். அப்போ எங்களோட நிலத்துல வார பிரச்சனைக்கு தீர்வைத்தான் உங்கள்கிட்ட கேட்கிறோம். உங்களோட அபிவிருத்தி செய்ய வேணாம்னு நாங்கள் ஒரு தரம் சொல்லல. ஆனால் எங்களுக்கு ஒரு வகை சொல்லாமல் நீங்கள் என்னென்ன அபிவிருத்திக்குள்ள போய் எங்களை தூக்கி எறிகிறது, அதுக்கு எப்படி நாங்கள் அனுமதிக்கிறோம்? இப்போ நாங்கள் இந்த இவ்வளவு குடும்பங்களும் எங்கே போய் நிற்கிறோம்? ரோட்டிலே நிற்கிறது. அதுக்கு வழி சொல்லுங்க. விவசாயிகள பிரச்சனைக்கு தீர்வு சொல்லி நீங்க அபிவிருத்தி செய்யுங்க, ஏற்றுக்கொள்றோம்.
අපි 72 ඉඳන් එහෙ ඉඳලා තියෙනවා. ඉඩමක් තියෙනවා. අපි කුඹුරුත් කරනවා, කොඩ ඉඩමුත් කරනවා. වැව් හතරක් තියෙනවා.
හරි. හයක් තියෙනවා, හඳපුවා වැව් හතරක් තියෙනවා. හරි. ඒකේ ජලටත් කරනවා අපි වැඩිපුර, මාස් කන්ටත් කරනවා. මාස් මුන්ට තමයි වැඩිපුර කරන්නේ. ජලට පොඩ්ඩයි කරන්නේ. හරි. දැන් වැව් ඔක්කොම පුරවලා මේ වහලා දැන් කර්මාන්ත ශාලාවක් මොනවද හදන්න එනවා කියලා කිව්වා අපිට ආරංචි. දැන් ඊට බරායෙන් අපිට කරදර දෙනවා. නිතරම කරදර දෙනවා. දැන් කොයිතැන් කරලා තියෙනවා හේ. දැන් කරදර මොකුත් නෑ. දැන් අවදින්න බෑ ඒගොල්ලන්ට. දැන් කොයන් කැපුවට පස්සේ ඒගොල්ලෝ ඒගොල්ලන්ගේ වැඩේ පටන් ගන්නවා කියලා ආරංචි අපිට. ඉතින් අපි මේක දන්න කාට දීලා දින්නේ කියලා අරක කියලා ඉන්දියාවට කියලා අපිට ආරංචි. හරි. ඉතින් ඔච්චර කාලේ ඉඳන් අපි කොයිතැන් කරගෙන ආපු ඉඩම. හරි. වෙන කර්මාන්ත ශාලාවකට දීලා ඒගොල්ලන්ට තියෙනවා කලේ තියෙනවා අපේ ගේ ඉස්සරහම තියෙනවා කැලේ ඒක දෙන්න පුළුවන්. මිනිස්සු පදිංචි වෙලා ඉන්නේ ඉතින් අවුරුදු 51ක් අපේ එහෙ ඉන්නේ. අපේ ළමයින්ටත් දැන් 50 ගාණක් වෙනවා. හරි. අපි ඉපදිච්ච උපදින නැති මේ සාතිකේ දෙන ළමයින්ගේ ඔක්කොම තියෙනවා. හරි. ඉතින් ඒක අපිට ඉඩම බේරලා දෙන්න කියලා තමයි අපි ඉල්ලන්නේ. එච්චරයි.
අයප මහතුනි, අපේ කරුණාකර අපේ ඉඩමේ අල්ල කන්නෝ කියලා කියනවා. අපේ මේ දරුවට කොහොමද අපි කණ්ඩ දෙන්න හොයන්න ඕනේ? ඒ ඉඩ තමයි මං කුඩුම්බ කරලා අපි දෙයිවට ඉස්කෝල් යන සල්ලිත් නෑ මොකුත් නෑ. අපේ රස්සා කරලා මම ඉන්නේ. මම ජීවිතේට මම කුඹුරට මම ජීවිත දෙන්නේ. අපි ගන්නවා නම් අපි දරුවොත් එක්ක අම්මත් එක්ක සහෝදරයෝ ඔක්කොම කුඹුරේ තමයි මරන්න ලාස්ට් වෙලේ මම ඉන්නේ. කරුණාකර මේක ඉඩමේ දෙන්න. අනිවාර්යයෙන්ම මම වැඩියෙන් කතා කරන්නේ. කරුණාකර මේ ඉඩමේ ජීවිතේට මම දෙන්නේ. අපි පොඩි කාලේ තාත්තා ඉන්නේ කාලේ ඉඩමේ අපේ බලන්නකො කොච්චර මම මානසිකව වැඩ කර අපිට මේ කරන වෙන කොහොමද අපි ඉඩම දෙන්න ඕනේ. අනිවාර්යෙන් නැත්තම් දරුවෝ දෙක මරනවා කුඹුර ගිහින්. අනිවාර්යෙන් දෙන්න ඕනේ. මා කියන්නේ හරි දුකයි වේදනා කරන්නේ. පුස්තන.